யாழ்ப்பாண மாவட்டத்தின் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவராக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா காணப்படுகிறார். இந்த நிலையில் அவர் வைத்தியராக பதவி வகித்து பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் போட்டியிடுகின்ற போது அந்த பதவி தொடர்பில் அவர் சர்ச்சை நிலவியதன் காரணமாக அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பரிதாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதாக தகவல்கள் வெளியானது. அது தொடர்பாக அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க தகுதியற்றவர் என நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. இது தொடர்பாக தற்பொழுது ஒரு விடயம் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு எதிராக அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்கின்றமை ஆட்சேபித்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனு எதிர்வரும் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது அடுத்த மாதம் நீதிமன்றத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அன்றைய தினம் இந்த மனுவையொட்டி இடைக்கால தடை உத்தரவு ஏதும் வழங்குவதா அல்லது எதிராளி தரப்பினருக்கு அழைப்பாணை விடுப்பதா என்பது தொடர்பில் நீதிமன்றம் முடிவு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிலையில் இதே போன்ற ஒரு சர்ச்சை தற்போது தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரான rajeevan jeyachandramoorthyயும் எதிர்நோக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள rajeevan jeyachandramoorthy அதிபராக இருந்து தேர்தலில் போட்டியிட்டு MP ஆனவர். அவருடைய பதவி விலகல் தொடர்பான சர்ச்சையும் இன்றைய தினம் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அவர் தன்னுடைய அதிபர் பதவியை விட்டு தாமாக விலகி, அதாவது பதவியை துறந்து தேர்தலில் போட்டியிட்டிருக்கலாம் அல்லது முறையாக சட்ட ஒழுங்கு விதிகளின்படி ஓய்வுக்கு விண்ணப்பித்து நேர்சீராக அனுமதி பெற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிருக்கலாம். ஆனால் அவர் இரண்டையும் செய்யவில்லை என்று இப்போது தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பிரச்சினை எழுந்துள்ளது. அவர் தேர்தலில் இறங்க முதல் தாமாக பதவியை துறக்கவும் இல்லை, அப்படி துறந்தார் என கல்வி அமைச்சிடமிருந்து அனுமதி பெறவும் இல்லை. இரண்டையும் செய்யும் நிலையில் முறையாக ஒழுங்கு விதிப்படி தமது அரசு சேவையை முடிக்கவும் இல்லை, ஓய்வு அனுமதியை பெறவும் இல்லை என இப்போது தெரிய வந்துள்ளது. வைத்திய சேவையில் இடைநிறுத்தப்பட்டிருந்த வைத்தியர் அர்ச்சுனா தனது பதவியை விட்டு முறையாக விலகாமல் தேர்தலில் போட்டியிட்டார் என்ற அடிப்படையிலே அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல்கள் செய்யப்பட்டுள்ளது. அதே போன்ற தவறை rajeevan jeyachandramoorthy செய்துள்ளார். வழக்கு ஒன்றை அவருக்கு எதிராக தாக்கல் செய்து அவரை MP பதவியிலிருந்து அகற்றுவதற்கு முன் முயற்சிகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிரான வழக்கை கையாளும் சட்டத்தரணி குமரகுருபரனே இப்போது ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்திக்கு எதிரான வழக்கையும் கையாளக்கூடும் என தெரிய வருகிறது. ரஜீவனுக்கு எதிரான வழக்கை பத்திரிகையாளர் ஒருவர் மனுதாரராக முன்னின்று தாக்கல் செய்வார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த தடவை மாநகர சபையில் ஈபிடிபி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட ஜெகன் இரட்டை பிரஜா உரிமை உடையவர் என்பதால் அந்த பதவியை வைக்க முடியாது என தெரிவித்து வழக்கு தாக்கல் செய்து வெற்றியீட்டிய அதே பத்திரிகையாளர் இப்போது ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்திக்கு எதிரான வழக்கையும் மனுதாரர் தாக்கல் செய்வார் என தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியர் அர்ச்சுனா வழக்கை ஒட்டி அதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கும் தாக்கல் ஆவதற்கான சாத்தியங்கள் அதிகம் இருப்பதாக தற்போது அறிய முடிகிறது.
இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் rajeevan jeyachandramoorthy தவறான வழியில் முறையற்ற வழியில் ஓய்வூதியத்துக்கு சிபாரிசு செய்யும் முயற்சிகளை மேற்கொள்வதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. யாழ் மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தி சார்பில் பாராளுமன்றத்தில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய முன்னாள் அதிபர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்திக்கு தவறான வழியில் முறையற்ற வழியில் ஓய்வூதியத்துக்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது என்ற விடயம் வெளியானது. இது இப்போது அவரது பாராளுமன்ற பதவிக்கு ஏற்கனவே சர்ச்சை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் காணப்படுகின்றது. யாழ்ப்பாண கல்வி வலயத்துக்குட்பட்ட கொக்குவில் கிழக்கு நாமக்கல் வித்தியாலயத்தில் அதிபராக பணியாற்றிய ரஜீவன் அதிபர் சேவை தரம் இரண்டைச் சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அதிபர் சேவையைச் சேர்ந்தவர்கள் நேரடியாக அரசியலில் ஈடுபட முடியாது என்ற போதும் தமது பதவியிலிருந்து விலகி தேர்தலில் அவர்கள் போட்டியிட முடியும். அல்லது பத்து ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சேவைகள் கொண்டவர்கள் வேட்புமனு தாக்கலுக்கு குறைந்தது பத்து தினங்களுக்கு முன்பு தாக்கல் பணிக்கு நியமித்த நியமன அதிகாரிக்கு விண்ணப்பித்து ஏழு தினங்களுக்கு முன்னர் ஒப்புதல் பெற்றால் ஓய்வூதியத்துக்கு விண்ணப்பிக்க முடியும் என நிர்வாக நடைமுறையின் இரண்டு ரோமன் இலக்க சுற்று நிருபம் தெரிவிக்கிறது. அதாவது rajeevan jeyachandramoorthy போன்ற அதிபர் பதவியில் இருப்பவர்கள் பதவியை விட்டு தாமாக விலகி, அதாவது பதவியை துறந்து தேர்தலில் போட்டியிடலாம். அல்லது முறையாக சட்ட ஒழுங்கு விதிகள் உள்ளபடி ஓய்வுக்கு விண்ணப்பித்து நேர்சீராக அனுமதி பெற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிடலாம். இந்த இரண்டையும் அவர் செய்தாரா என்பதுதான் இப்போது எழுந்துள்ள பிரச்சனை. அவர் தேர்தலில் இறங்க முன்னர் தாமாக பதவியை துறக்கவும் இல்லை, முறையாக ஒழுங்கு விதிப்படி ஓய்வு அனுமதி பெறவும் இல்லை என்று இப்போது தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலின் வேட்புமனு தாக்கல் அக்டோபர் நான்காம் தேதி ஆரம்பமாகி அக்டோபர் பதினோராம் தேதி நிறைவடைந்தது. ரஜீவன் அக்டோபர் மூன்றாம் தேதி இடப்பட்ட கடிதம் மூலம் ஓய்வூதியத்துக்கு விண்ணப்பித்துள்ளார் என யாழ்ப்பாண வலய கல்வி திணைக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று நான்காம் தேதி அன்று, அதாவது மூன்று மாதங்களின் பின்னர் மாகாண கல்வி திணைக்களத்துக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளது. ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவனின் ஓய்வூதியத்துக்கான பரிந்துரையை வலய கல்வி அலுவலகம் மாகாண கல்வி திணைக்களத்துக்கு அனுப்பியது. இதற்கமைய மாகாண கல்வி திணைக்களம் தமது சிபார்சுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று இருபத்தி நான்கு அன்று இருபது தினங்களில் மாகாண கல்வி அமைச்சுக்கு அதனை அனுப்பி வைத்தது. மாகாண கல்வி திணைக்களம் மாகாண கல்வி அமைச்சுக்கு அனுப்பிய கடிதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று பதினான்கு முதல் ஓய்வுக்கு விண்ணப்பித்துள்ளார் என முரணான திகதியிடப்பட்ட போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து மூன்றிலிருந்து ஓய்வு பெற சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி பணிப்பாளர் மாகாண கல்வி அமைச்சுக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவிக்கிறார். மாகாண கல்வி திணைக்களத்தில் சிபாரிசுக்கு ஏற்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு நான்கில் இரு மாத காலங்களின் பின்னர் மாகாண கல்வி அமைச்சானது உதவி செயலாளர் அதிபர் கிளை கல்வி அமைச்சு இசுருபாய பத்திரமுல்லைக்கு ஓய்வூதியத்தை தமது சிபாரிசுடன் சகல ஆவணங்களையும் அனுப்பி வைத்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் இரு தாதியர்கள் விடுமுறை எடுக்காது தேர்தல் வேட்புமனுவில் ஒப்பமிட்டமைக்காக பணியிலிருந்து இன்று வரை இடைநிறுத்தி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேட்புமனு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து பத்து அன்று கையளிக்கப்பட்டது. சமாதான நீதவான் அந்த வேட்புமனுவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து ஒன்பதில் உறுதிப்படுத்தினார். ரஜீவன் அரசியல் உரிமையற்ற ஒரு அதிகாரியான அதிபராக பணியாற்றியமையால் குறைந்த வேட்புமனு கையளிப்புக்கு பத்து தினங்களுக்கு முன்னர் நியமன அதிகாரிக்கு விண்ணப்பிக்க வேண்டுமென தேர்தல் சட்டம் மற்றும் சுற்று நிருபங்கள் கூறுகின்றன. அதிபர்களுக்கான நியமன அதிகாரி மத்திய கல்வி அமைச்சின் செயலாளர் என ஒரு தர்க்கமும் முன்வைக்கப்பட்டாலும் அதற்கப்பால் முன்னாள் அதிபரான ஜே ரஜீவன் நல்லூர் கோட்ட அதிகாரிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து மூன்றாம் தேதி இடப்பட்ட கடிதம் வழங்கியதன் பேரில் ஏழு தினங்களில் மட்டுமே தரப்பட்டுள்ளனர். இதற்கு முன்பு இடம்பெற்ற தேர்தல்களில் முறையாக அனுமதி பெறாமல் போட்டியிட்ட கலாச்சார உத்தியோகத்தர்கள் ஒருவர், கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவர் உட்பட ஐவர் பணியிலிருந்து இன்று வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். வவுனியாவில் இதே கட்சியில் போட்டியிட்ட ஆசிரியர் வெற்றியீட்டியதன் பேரில் பணிவிலகல் கடிதம் பெறப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் தேர்வான ரஜீவனும் இது தொடர்பான சிக்கலில் தற்போது சிக்கியுள்ளார். அத்துடன் ஓய்வுக்கான முறையான அனுமதியை குறைந்தது ஒரு வாரத்துக்கு முன்னராவது அவர் பெற்றிருக்க வேண்டும். இன்னும் கூட அதற்கான அனுமதி அவருக்கு கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து மூன்றாம் தேதி இடப்பட்ட ஜே ரஜீவனின் ஓய்வு விண்ணப்ப கடிதத்திலும் நல்லூர் கோட்டத்தினர் தமது ஆர்வக்கோளாறு காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மூன்றாம் தேதி என்பதற்கு பதிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மூன்றாம் தேதி என்று ஒரு மாதத்துக்கு திகதி முத்திரையை பொறித்து விட்டமை மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிபர் சேவையினை நியமன அதிகாரியான மத்திய கல்வி அமைச்சின் செயலாளரின் முகவரியும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படவில்லை என்ற தர்க்கமும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இவை அனைத்துக்கும் அப்பால் யாழ்ப்பாண வலயம், வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் மற்றும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சு என்பன செம்மணி வீதியில் ஒரே வளவுக்குள் உள்ள போதும் இவரது கோவை மத்திய கல்வி அமைச்சுக்கு எடுத்துச் செல்வதற்கு ஆறு மாதங்கள் எடுத்துள்ளமை ஏன் என்ற விடயம் திணைக்களம் சார்பிலும் நியாயமான கேள்வி எழுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது. இது தவிர இந்த விடயங்களுள் நோண்டப்படுகின்ற போது பாடசாலைகள் அவர் கடைசியாக பணிக்கு சமூகமளித்த தினம் பரிசீலனைக்கு உள்ளாகும் என்பது கவனிக்கப்பட வேண்டிய வேண்டிய விடயமாக மாறியுள்ளதென சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.